மோசடி பணத்தில் மூவாயிரம் கோடிக்கு தங்கம் வாங்கினார் தமன்னா. கோல்ட் அண்ட் கோல்டு என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார் நம்முடைய தமன்னா. அந்த கோல்டன் கோல்டு நிறுவனத்துக்கு முந்நூறு கிலோ தங்கம் தமன்னா இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டு வாங்கியிருக்கிறார். அந்த மாதிரி காட்சிகள்லாம் நடிச்சிருக்கேன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அது பொய்யுங்க. அது பூரா டூப் போட்டு எடுத்துட்டாங்க. நான் நடிக்கவே இல்லை. அந்த மாதிரி டூப் போட்டு எடுக்கணும்னா தமன்னாவுக்கு எதுக்கு ஏன் கோடிக்கணக்கில் சம்பளம்? தமன்னா தன்னுடைய உடலை காட்டுகிறார் என்பதற்காக தானே கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம். அப்புறம் இந்த மாதிரி இப்போ திடீர்னு வந்து ஒரு தடாலடி பொய்யை போடுது தமன்னா. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நிறைய ஜவுளி கடைக்காரங்க என் மேலே சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நிறைய ஜவுளி கடைகளில் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். மோசடி பணத்தில் மூவாயிரம் கோடிக்கு தங்கம் வாங்கினார் தமன்னா. தமிழ் சினிமா நடிகையிலேயே எனக்கு தெரிந்து அதிகமான தங்கம் வாங்கியிருப்பது தமன்னா தான். இந்த கேஸ் மூலம் நமக்கு தெரியப்பட்டது அதுதான். ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவிலே முதல்வராக இருக்கும்போது மதுபான ஊழல் வழக்கில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சரி, இதுக்கு யாராவது கேஸ் கொடுத்துருக்கணும்ல, புகார் கொடுத்துருக்கணும்ல. புகார் கொடுத்தது யார் தெரியுமா? நடிகை ரம்பாவின் சகோதரர் சீனிவாசலு வெங்கடேஸ்வர ராவ். ரம்பாவின் சகோதரர் தான் இதை ஆதாரபூர்வமாக புகார் கொடுத்துருக்காரு. அதன் பேரில் எம்எல்ஏ பாஸ்கர் ரெட்டி, அவருடைய உதவியாளர் வெங்கடேஸ்வர ஆகியோர் கையில் ஐநூறு கோடி ரூபா கட்டுகளாக வைத்திருந்த வீடியோ வெளியானது. இப்போது கோல்ட் அண்ட் கோல்டு என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார் நம்முடைய தமன்னா. அந்த கோல்டன் கோல்டு நிறுவனத்துக்கு முந்நூறு கிலோ தங்கம் தமன்னா இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டு வாங்கியிருக்கிறார். இது அமலாக்கத்துறைக்கு போனது. இந்த அடிப்படையில் தமன்னாவுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த ஊழல் நிரூபிக்கப்படுமேயானால் தமன்னா ஜெயிலுக்கு போவது உறுதி. அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இதில் என்னென்ன, தமன்னாவுக்கு பிள்ளையா குட்டியா, கல்யாணமே ஆவலையா, அதான் கொடுமையாக இருக்குது. இவ்வளோ பணத்தை கொண்டு என்ன செய்ய போகுது? சரி, நல்ல சேலை வாங்கி கொடுத்ததா? அதுவும் கிடையாது. எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் முக்கால்வாசி மாறுவிளை திறந்து போட்டு தான் வருது. சரி, குத்தாட்டம் போடுதா? அதுலேயும் அப்படித்தான். தொடை தெரிய தொடை தெரிய ஆடை, மேலே மார்பகம் தெரிகிற அளவுக்கு ஆடை, அப்படித்தான். இந்த மாதிரி கவர்ச்சி நடனத்துக்கும் ஏகப்பட்ட காசு வாங்குறாரு. ஜவுளி கடை திறப்புழாவுக்கு போனால் காசு, நகை திறப்புழாவுக்கு போனால் காசு, எல்லாத்துக்கும் காசு. ஆனால் இவர் சமீபத்தில் ஒரு இந்தி நடிகரை காதலிச்சார். லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார். நான் இவரைத்தான் திருமணம் செய்து கொள்ள போறேன் என்று அறிவித்தார். என்ன இளவு சண்டை வந்துச்சோ தெரியல, அவனை கழட்டி விட்டார் தமன்னா. ஆக திருமணமும் ஆகலை. ஒரு தனி மனுஷி, இவ்வளவு பணம் எதுக்கப்பா என்று கேட்க தோன்றுகிறது. இதுல இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் தமன்னா பரபரப்பான ஒரு தகவல் சொல்லியிருக்கு. நான் வந்து அந்த மாதிரி காட்சிகள்லாம் நடிச்சிருக்கேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆனால் அது பொய்யுங்க, அது பூரா டூப் போட்டு எடுத்துட்டாங்க, நான் நடிக்கவே இல்லை, எல்லா படங்களிலும் நான் நடிக்காமல் எனக்கு டூப் போட்டு அந்த மாதிரி முத்த காட்சிகள், இடுப்பை தொடுற காட்சி, இடுப்பை சைக்கிற காட்சி, தொடை காட்சிகள் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாரு தமன்னா. இது நம்ப தகுந்த மாதிரி இருக்கா சொல்லுங்க? அந்த மாதிரி டூப் போட்டு எடுக்கணும்னா தமன்னாவுக்கு எதுக்கு ஏன் கோடிக்கணக்கில் சம்பளம்? தமன்னா தன்னுடைய உடலை காட்டுகிறார் என்பதற்காக தானே கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம். அப்புறம் இந்த மாதிரி இப்போ திடீர்னு வந்து ஒரு தடாலடி பொய்ய போடுது தமன்னா. நான் அந்த மாதிரி காட்சிகளை நடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி காட்சிகளை நடிக்கும்போது டான்ஸ் டைரக்டரானாலும் சரி, இயக்குனரானாலும் சரி, அந்த எந்த இடத்துல நான் என்னை தொடலாம், எந்த இடத்துல கை வைக்கலாம் அப்படிங்கலாம் முன்கூட்டியே எனக்கு ட்ரெய்லரில் ரிஹர்சலில் சொல்லிடுவாங்க. அதை மீறி எடுத்தாங்கன்னா டூப்பு தான் அப்படின்னு சொல்கிறார் தமன்னா. இதை இவ்வளவு நாள் இத்தனை படங்களுக்கு பிறகு தமன்னா சொல்வதற்கான காரணம் என்ன? அதான் ரகசியம். ஆனால் அதே சமயத்தில் இதை வலைதளத்தில் பார்த்துவிட்டு ரசிகர்கள் சொல்கிறாங்க, டூப்புலாம் விடாதம்மா, எல்லாம் நீ நடித்த காட்சி தானே, எதில் டூப் இருக்குது, எதுலேயுமே டூப் இல்லையே அப்படின்னு ரசிகர்கள் தமன்னாவை போட்டு வானொலியில் வறு வருன்னு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்போது தமன்னாவுடைய நிலைமை இருக்கிறது. ஆனால் நோட்டீஸுக்கு நிச்சயமாக தமன்னா ஆஜராக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் தமன்னா ஏற்கனவே நகைக்கடை நடத்துவது எல்லோருக்கும் தெரியும். அவரும் சொல்லியிருக்காரு, நான் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதாவது நிறைய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதில் ஒன்று இந்த தங்க கடை பிஸ்னஸ்ஸு நல்லா போகுதுன்னு சொல்கிறார். இதுக்கு முன்னால் தங்க நகை கடை வச்சது யார் தெரியுமா? இப்போ சமீபத்தில் மறந்தாங்களே கன்னடத்து பைங்கிளி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் படங்கள்ல அதிக படங்கள் நடித்தாங்களே சரோஜாதேவி, அவங்க வந்து தங்க நகை கடை வச்சுருந்தாங்க. பெங்களூர்லேயே பெரிய தங்க நகை கடை அதுதான். என்னென்ன நகை நகை வருதோ புதுதாக அதை பூரா வாங்கி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போட்டுட்டு கடையில் விற்றுருவாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். எப்படி? ஒன்று, நாம் விரும்பின லேட்டஸ்ட் டிசைன் தங்க நகைகள் எல்லாத்தையும் நாம் உடம்புல அணிவிச்சு இன்பம் அணிவிப்பது ஒன்று. இன்னொன்று, பத்து பைசா செலவு இல்லாமல் அப்படியே கொண்டு வித்துடுறாங்க. இதுதான் சரோஜாதேவியுடைய டெக்னிக், நிறைய பேருக்கு தெரியுது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நிறைய ஜவுளி கடைக்காரங்க என் மேலே சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நிறைய ஜவுளி கடைகளில் காஸ்டியூமர் போய் விலை மதிப்பற்ற அதிகமான விலையுள்ள புடவைங்க புடவைகளை வாங்குவாங்க. அதை நடிகைகளை அணிஞ்சிட்டு அப்படியே அயன் பண்ணி திருப்பி கொண்டு விற்றுடுவாங்க. இதில் ஒரு பெரிய லட்சக்கணக்கான கமிஷன் இருக்குது அந்த காஸ்டியூமர்களுக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? மேடம் இதாங்க இந்த படத்தில் தமன்னா போட்ட ட்ரெஸ்ஸு, இதான் இந்த படத்தில் த்ரிஷா போட்ட ட்ரெஸ்ஸுன்னு விற்றுருவாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. என்ன பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கு. என்னிடம் மிகப்பெரிய காஸ்டியூமர்கள் நாலஞ்சு பேர் இதை சொன்னாங்க. நம்ம வாய் சும்மா இருக்குமா? நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதே சமயத்தில் தமன்னா சில முக்கியமான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. நடிப்பில் நான் சில கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டதால் சவாலான கதாபாத்திரங்களை நான் தவற விட்டு விட்டேன். நான் விதித்து கொண்ட நோ கிஸ் கண்டிஷனை அதற்கப்புறம்தான் உடைக்க முடிவு செய்தேன் என்றும் தமன்னா கூறினார். இப்படிப்பட்ட செக்ஸி மற்றும் அந்தர காட்சிகள் அனைத்தும் நூறு சதவீதம் போலியானவை, முழுவதும் திட்டமிட்டு செயற்கையாக அமைக்கப்பட்டவை. படப்பிடிப்பில் எனக்கு இன்டிமெசி கோச் இருக்கிறார். அவர் நடிகர்களை எந்தெந்த இடங்களை தொட வேண்டும், எந்தெந்த இடங்களை தொடக்கூடாது என்று முன்கூட்டியே நடிகர்களுக்கு விளக்குவார். அவர் கூறியதுபடிதான் நான் நடிப்பேன், அதை மீறினால் நான் உடனே கட் செய்து விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார் தமன்னா. ஆனால் தமன்னா வந்து நான் முத்த காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என்று சொன்னதால் பல படங்களை தவறவிட்டதாக சொல்கிறார். எந்தெந்த படங்களை தவறவிட்டார் தமன்னா என்பதை அவர் வெளியே சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, இன்டிமசி கோச் இருப்பார் என்று தமன்னா சொல்லியிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இன்டிமசி கோச்சுன்னு செட்டில் யாரும் இருந்ததை நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அசைவுகளை நடன இயக்குனர் சொல்வார். அதே மாதிரி டைலாக்கை சொல்லிட்டு அசைவுகளை சொ வெளிப்படுத்த வேண்டியது தமன்னாவினுடைய கடமை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்டிமசி கோச்சு ஹீரோட்ட போய் சொன்னாருன்னா, போயா அவன் வேலையை பார்த்துக்கிட்டு, என்ன நடிக்க தெரியாதா, எங்க கை வைக்கணும்னு தெரியாதா, போயா என்று சத்தம் போடுவதோடு கையை நீட்டிடுவார். இன்டிமசி கோச் யாரும் செட்டில் இருப்பதில்லை. அப்படி இருந்தாலும் அது தமன்னாவுக்கு உதவுமே தவிர நடிகர்கிட்ட போய் யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஒரு புதுசாக சொல்கிறாரு தமன்னா. இதெல்லாம் கேட்குறவன் சொன்னால் கே அது எங்கே போச்சுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தமன்னா ரீல்ஸுகளை அவுத்து விடுறாரு. நாம் நம்ப தயாராக இல்லை, நீங்களும் நம்ப தயாராக இல்லை. அதனால தான் வலைதளத்தில் தமன்னா இந்த மாதிரி போடும்போது கச்சா முச்சான்னு திட்டி விட்டாங்க தமன்னாவை. சோலையை பாருமா, வேலையை பார்த்துட்டு நீங்கள் டான்ஸ் ஆன எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் தான் ஸ்க்ரீனில் பார்க்குறோமே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டார்கள். இது போன்ற பரபரப்பான சினிமா துணுக்களுக்கு King twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய நிலையில் அதிகமான சினிமா துணுக்குகளை வழங்குவது King twenty four into seven channel என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.